بسم الله الرحمن الرحيم.
அன்புள்ள சகோதரர்களே, அதாவது வந்திருக்கக்கூடிய கேள்வி என்னடா, பெண்களோடு சம்பந்தப்பட்ட கேள்வி. ஆனால் அது கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி தான். அதாவது மாதவிடாய் நேரங்களில் பெண்கள் பள்ளிக்கு வந்து மார்க்க உரைகளை கேட்பதற்கு அனுமதி இருக்கிறதா? மாதவிடாய் நேரங்களில் பெண்கள் பள்ளிக்கு வந்து மார்க்க உரைகளை கேட்பதற்கு அனுமதி இருக்கிறதா? இந்த விஷயம் கொஞ்சம் விளங்கப்படுத்தி ஆகணும். ஒரு 5 நிமிஷம் தான் எனக்கு இருக்குது. அந்த 5 நிமிஷத்துக்குள்ள என்ன செஞ்சிருவேன், நான் இன்ஷா அல்லாஹ் முடித்து விடுவேன். இந்த கேள்விக்கான காரணம் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தில் நீங்க பார்க்கலாம், இந்த கருத்து ஒரு அதாவது வரக்கூடாது அப்படின்ற அந்த நிலைப்பாடு எந்த முரண்பாடும் இல்லாத ஒரு நிலைப்பாடு மாதிரி சொல்லப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். இஜ்மா, இதுல வந்து இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் எந்த கருத்து முரண்பாடு என்ன செய்யல, இருக்கவில்லை என்பது போல சொல்லப்படுவதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஆனால் நீங்க கடந்த கால இஸ்லாமிய அறிஞர்களுடைய நிலைப்பாடுகளை எல்லாம் எடுத்து பார்த்தீங்க. முதலாவது முரண்பாடு என்பது எப்படி இருந்ததுன்னு சொல்ல வருகிறேன். எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுல பலத்த முரண்பாடு இருந்ததை நீங்க காணுவீங்க. எந்த அளவு பலத்த முரண்பாடு தெரியுமா? இங்கே ஒரு 10 விதமான அறிஞர்கள், 90 அப்படி இல்லை, சரிசமனான அளவுக்கு என்னது கருத்து முரண்பாடு அன்றைய கால தொடக்கம் இருந்திருப்பதை நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். நபித்தோழர்கள் உட்பட இன்றைய காலம் வரும் வரைக்கும் இதுல கருத்து முரண்பாடு, அதாவது என்ன, அப்படி அவர்களை அனுமதிக்கலாமா, மார்க்க ரீதியாக அனுமதிக்கலாமான்றதை விட மார்க்க ரீதியாக அனுமதியா இல்லையா என்ற ஒரு கருத்து முரண்பாடு இருக்குது. இதுல வந்து அதாவது சில அறிஞர்கள் என்ன செய்யறாங்க, மார்க்க ரீதியாக என்னது அது அனுமதி கிடையாது, அதுக்கு சில எனது செய்திகளை ஆதாரமாக சொல்வதை நம்ம பார்க்கிறோம். இல்ல அனுமதி உண்டு என சில அறிஞர்கள் என்ன செய்யறாங்க, ஆதாரங்கள் சொல்வதை பார்க்கிறோம். இதில் அன்புள்ள சகோதரர்களே, முதலாவது நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படையான விஷயம் என்ன தெரியுமா? குர்ஆன்லயோ ஹதீஸ்லயோ நேரடியாக பள்ளிக்கு வரக்கூடாது என்கின்ற எந்த செய்தியை நீங்க காண மாட்டீங்க. நேரடியாக பள்ளிக்கு வரக்கூடாது அப்படின்னு காண மாட்டீங்க, ஹதீஸ்லயும் காண மாட்டீங்க. ஹதீஸ்ல ஒரே ஒரு செய்தி வைப்பாங்க, அது நாங்க எல்லோருமே பலகீனம் என்று சொல்லக்கூடிய செய்தி என்ன, லா உஹில்லுல் மஸ்ஜித லிஹாயிதின் வலா லிஜுனுபி. நான் வந்து என்னது, அதாவது மாதாவிடை கால பெண்மணிக்கும் மாத அடைந்த பெண்மணிக்கும் ஜுனுபாலிக்கும் பள்ளியை என்ன செய்ய மாட்டேன், அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்ற செய்தியை நம்ம என்ன செய்யறோம், எல்லாருமே பலகீனம் என்று சொல்றோம். என்ன காரணம் பலகீனம்னு சொன்னா, அது வந்து என்னது இஸ்னாதிலேயே பலகீனமானது. அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சுஃபாவாசிகள் பள்ளியில தான் என்ன செஞ்சாங்க, தங்கினாங்க, இருந்தாங்க. ஜுனுபாலிக்கு பள்ளி அனுமதிக்க மாட்டேன்ற ஒரு தடை என்ன செய்யல, அன்றைக்கு இருக்கவில்லை இடத்துல நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். தடை தனியாக இந்த ஹதீஸை எல்லாருமே லைஃப்னு சொல்லக்கூடிய செய்தி. ஆனால் குர்ஆன் இப்ப நேரடியாக எந்த செய்தியும் இல்லை. குர்ஆனில் இருந்த ஒரு செய்தி வைப்பார்கள், ஒன்றை நாங்கள் தடை செய்யறத இந்நாள் பள்ளிக்கு வரக்கூடாது அப்படின்னு தடை செய்யறதா இருந்தா ஆதாரம் இருக்கணும். ஆதாரம் இல்லை என்று சொன்னா வரத்துக்கு என்ன ஆதாரம்னு கேட்கக்கூடாது. ஏன் கடைசியில் என்ன சின்ன பிள்ளை வரத்துக்கு என்ன ஆதாரம், பெண் வரத்துக்கு என்ன ஆதாரம், ஆண் வரத்துக்கு என்ன ஆதாரம், ஆண்ல சிறுவர் வரத்துக்கு என்ன ஆதாரம், கல்யாணம் முடிச்சவர் வரத்துக்கு என்ன ஆதாரம், தனியா தனியாவா இருக்குது? அப்படி இல்லை. முஸ்லீம் பள்ளிக்கு வரலாம், விளங்கிட்டானே, காபிரும் அதுக்குரிய நிபந்தனைகளோட பள்ளிக்கு என்ன செய்யலாம், வரலாம். இது இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம பள்ளிக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்ல வாரோம்னா மிக முக்கியமாக கவனிக்கணும். இன்றைக்கு பாருங்க, காபிர்களை நம்ம பள்ளிக்குள்ள வரலாம்னு என்ன செய்யறோம், தெளிவான ஆதாரங்களோடு இருக்கிறோம், அதுக்குரிய நிபந்தனைகளோட பள்ளிக்கு வரலாம். ஆனா ஒரு முஸ்லீம் பெண்மணியை வரக்கூடாது நம்ம சொல்ல போறோமாக இருந்தா அதுக்குரிய நிபந்தனை தேவை. காபிர்ல வரலாம் மட்டும் தானே. ஆனா ஒரு முஸ்லீம் பெண்மணியை வரக்கூடாதுன்னு சொல்ல போறதாக இருந்தா என்ன செய்யணும்? அது மிகப்பெரிய ஒரு வார்த்தையை நம்ம சொல்ல போறோம், அதுக்குரிய ஆதாரம் நம்மளுக்கு மிக முக்கியமாக தேவை. காவிர் ஒரு பள்ளிக்கு எனி டைம் வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் இருக்கிற அதே நேரத்தில் ஒரு முஸ்லீம் பெண்மணிக்கு வர முடியாத நம்ம சொல்ல போறோமாக இருந்தா அது வந்து மிக ஒரு குத்தூரத்தான ஒரு விஷயம். அப்ப அதை நம்ம யோசிக்கணும். இந்த அடிப்படையில் எடுத்துக்க நீங்க சொன்னா மிக முக்கியமாக இதுக்கு வைக்கப்படக்கூடிய செய்தியை குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு வசனம், குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு வசனம். அல்லாஹ் தஆலா சொல்றான், வலா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா வலா ஜுனுபன். வழங்கிட்டானே, நீங்க வந்து என்னது, அதாவது நீங்க பள்ளி வாயில்களை வந்து வலா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, நீங்கள் போதையோடர்களா பள்ளியை நெருங்க வேண்டாம். தமிழ் மொழி பெயர்ப்பு சொல்றேன். பள்ளி போதையோடர்களா பள்ளியை நெருங்க வேண்டாம், ஜுனுபாலியாக பள்ளியை நெருங்க வேண்டாம். அதுல வார நேரத்தில் ஆபிரி சபீல் என்ற ஒரு வார்த்தை வருகிறது. விளங்கிட்டா? ஜுனுபாலியாக நீங்க வர வேண்டாம், இல்ல ஆபிரி சபீல். அதுல ஆபிரி சபீல் என்ன செய்யலாம்? அதான் பள்ளிக்கு வரலாம், மற்றவர்கள் வரக்கூடாது. அதாவது இவர்கள் வந்து நீங்க என்ன வசனத்துல அதுல வைக்க வராங்கன்னு சொன்னால் அதுல உண்மையா சொல்ல போனா நேரடியாக நீங்களே அந்த செய்தி என்ன செய்ய மாட்டீங்க, அதுல எதுவும் வரலன்னு சொல்லுவீங்க. ஆனா பள்ளியில வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அல்லாஹு தாலா, ஜுனுபாலியும் பள்ளிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அல்லாஹ், வலா தொழுகை நெருங்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய அல்லாஹு தாலா ஆபிரி சபீல் என்ன செய்யலாம், தொழுகை நெருங்கலாம்னு சொல்றான். நல்லா புரிஞ்சுங்க. வலா வலா தத்துல் மசாஜித், பள்ளிக்கு வர வேண்டாம் என்பதல்ல. வலா தக்ரபு ஸலா, தொழுகையை நெருங்க வேண்டாம். வீட்லயோ பள்ளியிலேயோ ரோட்லயோ எங்கேயோ. வலா தக்ரபு ஸலா வலா தத்துல் மசாஜித் அல்ல, பள்ளிக்கு வர வேண்டாம் என்பதல்ல. வலா தக்ரபு ஸலா, தொழுகையை நீங்கள் நெருங்க வேண்டாம், தொழுகையை நீங்கள் நெருங்க வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். போதையோடவர்களை நெருங்க வேண்டாம், ஜுனுபாலிகளாக நெருங்க வேண்டாம், ஆபிரி சபீலாக மட்டும் நீங்க என்ன செய்யலாம், நீங்கள் நெருங்கலாம். ஆபிரி சபீல் என்ன? வழிப்பு, நீங்க வந்து வழிப்போக்கராகிறீங்க, அல்லது அந்த பள்ளி என்ன செய்றீங்க, வழிப்போக்கர் என்றதை நம்ம சொல்ற மொழிபெயர்ப்பு. ஆனா சிலர் என்ன செய்வாங்கன்னா பள்ளியை கடக்கக்கூடியவர்களாக இருந்தாலே தவிர, பள்ளியை கிராஸ் பண்ணி நீங்க போறவங்களா, இந்த பள்ளியால இப்படி போக வேண்டியிருக்குது, விளங்கிட்டா? இப்படி இருந்தவங்களா மட்டும் என்ன செய்யலாம், வரலாண்டு. இப்ப என்ன கேள்விண்டா, அல்லாஹு தாலா அதுல எங்க பள்ளியை சொன்னான்? முதல் பாயிண்ட் நம்மள புரிஞ்சுக்கொள்ளணும். அல்லாஹு தாலா அங்க சொன்னதெல்லாம் மசாஜித் அல்ல, சலா. வலா தக்ரபு சலா, பள்ளி அவர்கள் என்ன செய்ய வேண்டாம், பள்ளி அவர்கள் அதாவது தொழுகை அவர்கள் நெருங்க வேண்டாம் என்று தான் அல்லாஹ் தாலா சொன்னான். தொழுகை நெருங்க வேண்டாம் என்று சொன்னான். அப்ப தொழுகை நெருக்கத்தை பத்தி தான் அந்த வசனம் பேசுது. மஸ்ஜிதை பத்தி அந்த இடத்துல வரவே இல்லை. அந்த இடத்துல வந்து மஸ்ஜிதை பற்றி வரவே இல்லை. அப்ப அதனால் இதை நான் வீண் நீண்ட விளக்கம் சொல்லணும். நான் சுருக்கமா என்ன சொல்றேன்னா, அந்த இடத்துல மஸ்ஜிதை பத்தி வராத இடத்துல தொழுகை பத்தி வர இடத்துல அது தொழும் இடங்கள் என்ற விளக்கத்தை சொல்லித்தான் என்ன செய்யறாங்க, தொழுகை நெருங்க வேண்டாம் அல்ல, தொழும் இடங்களை நெருங்க வேண்டாம். எப்படி தொழுகை நெருங்க வேண்டாம் அல்ல, தொழும் இடங்களை நெருங்க வேண்டாம் என்று இன்னொரு வசனத்தை வச்சு தான் அந்த விளக்கத்தை என்ன செய்யறாங்க சொல்றாங்களே ஒழிய நேரடியா எந்த செய்தியும் இல்லை.
ஹதீஸ்ல நீங்க ஒரு செய்தியும் காட்ட மாட்டீங்க, ஹதீஸ்ல ஒரு செய்தியும் சஹியான செய்தி காட்ட மாட்டீங்க. ஆனால் நான் உங்களுக்கு சஹியான சில செய்திகளை முன் வைக்கிறேன். சஹியான செய்திக்கு தேவையில்லை, பள்ளிக்கு வருவதற்கு நான் அனுமதி என்ற தேவையில்லையே, ஒரு முஸ்லீம் பள்ளிக்கு வரலாம். ஆனா அனுமதிக்கு சில செய்தி உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ஆயிஷா ரதியுல்லாஹு அன்ஹா அவர்கள் இறுதி ஹஜ் நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் வந்து என்ன செய்றேன், ஹைலாகிட்டேன், விலகிட்டேனே, அதாவது மாதாவிடை காலத்தை அடைந்து விட்டேன், என்ன செய்ய அப்படின்னு கவலையோடு உட்கார்ந்திருக்கிறாங்க. அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஃப் அலி ஹாஜ் கைர அல்லா துஸல்லி கைர அல்லா ததூஃபி வலா துஸல்லி. ஹாஜிகள் செய்யக்கூடிய எல்லாம் நீங்க என்ன செய்யுங்க, செய்யுங்க. ஹாஜிகள் செய்யக்கூடிய எல்லாம் செய்யுங்கன்னு சொன்ன ரசூல்லாங்க, நீங்க ரெண்டு செய்யக்கூடாதுன்றாங்க, தவாப் செய்யக்கூடாது, தொழக்கூடாதுன்றாங்க. தொழுகிறது வந்து இப்ப இதை சொல்லலாம் எப்படின்னா, ஹாஜிகள் செய்யறா ஹஜ்ஜுடைய காரியங்கள் எல்லாம் செய்யுங்கன்னு சொல்லிக்கலாம். அப்படி இல்லை, தொழுகை ஹஜ்ஜுடைய காரியம் அல்ல, தொழுகை வந்து ஹஜ்ஜுடைய காரியம் அல்ல. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கைர அல்லா ததூஃபி வலா துஸல்லி. தொழுகை தவாஃப், தவாஃப் ஹஜ்ஜுடைய காரியம், தொழுகை அந்த காரியம் அல்ல. இந்த ரெண்டையும் தவிர மத்த எல்லாம் செய்யுங்கன்றாங்க. மிக முக்கியமாக ரசூல் ஸல்லல்லாஹு இந்த சொல்ற இது இடம், அதுவும் மஸ்ஜிது நபவியோட நிறைய அவங்க மஸ்ஜிதுல் ஹரமோட நிறைய சம்பந்தப்படுவாங்க. இப்ப ஹஜ்ஜுக்கு வந்திக்கிறாங்க, சம்பந்தப்படுவாங்க. ரசூலுல்லாஹ் அதுக்கு விதிவிலக்கு என்ன செய்யல, பள்ளிக்குள்ள வர வேணாம்னு செய்யல, ரசூலுல்லாஹ் விதிவிலக்கு சொல்லவில்லை. நீங்க ஹரம் பள்ளிக்குள்ள என்ன செய்ய வேண்டாம், வர வேண்டாம், வெளியே என்ன செஞ்சிருங்க, இருந்திருங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அந்த இடத்துல விதிவிலக்கு சொல்லவில்லை இடத்துல நம்ம பார்க்கிறோம். தொழுகையை சொல்லி இதை சொல்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்று. இரண்டாவது என்ன தெரியுமா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹ் புகாரி நீங்க பார்க்கலாம், ஒரு பெண்மணி, அதாவது குமரி பெண்மணி ஒருவருக்கு பள்ளியில் அவங்க வந்து அதாவது யாரும் பார்ப்பதற்கு அந்த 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 பராமுகமானவராக இருந்தாங்க. பள்ளியில ஒரு கூடாரம் உள்ள அடிச்சு கொடுத்து அவர்களுக்கு தங்குமிட வசதி ஏற்பாடு செய்திருந்தார்கள் புகாரில வருது. வணங்கிட்டா பருவ வயது அடைந்த ஒரு பெண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெருங்கவே கூடாதுன்னு சொன்னா முதலாவது என்ன செஞ்சிருப்பாங்க, இதை தடுத்திருப்பார்கள். இரண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி பார், ரசூலாங்க பள்ளிக்குள்ள இருந்து கொண்டு நாவிலினி அல் ஹும்ரத்த மினல் மஸ்ஜித், ஆயிஷா அவங்கள்ட்ட சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் இருக்கிறாங்க, ஹும்ரா ரசூலா பள்ளியில போட்டு அதை ஓரத்தை வச்சு தொழுவாங்க இரவுல, பள்ளியில ஓரத்துல, பள்ளியில இருந்து அதை எடுத்து தாருங்கள் என்று ஆயிஷா அவங்கள்ட்ட சொல்றாங்க. இப்ப ஆயிஷா அவங்க அசுத்தமாக அந்த மாதாவிடாயோடு இருக்கிறனால ஒரு வார்த்தை சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அவங்க பள்ளிக்கு போறதை பத்தி சொல்லல, இதை புடவை எடுத்தார்த்த சொல்றாங்க. இன்னி இல்ல நான் வந்து ஹைல ஆகிக்கிறேன். ரசூலுல்லாஹ் சொன்ன இல்ல லைசத் ஹைலத்துக்கி பியதிக்கி, உங்களோட கையில மாதாவிடாய் இல்லை என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை, எடுங்கன்னா. இது புகாரி முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி. எதுல வரக்கூடிய செய்தி? புகாரி முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி. இவ்வளவு செய்தி என்னத்தை காட்ட ரசூலுல்லாஹ் அதை பத்தி என்ன செய்யல, ஏத்திபார் பண்ணவே இல்லை. நேரடியான செய்திகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள். அதே நேரம் இன்னொரு செய்தியை பாருங்க, அதை வந்து நேர எதிராக வைப்பாங்க. ஆனால் அது சாதாரண ஆதாரத்தை பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் திடலுக்காக பெண்களை என்ன செஞ்சாங்க, வர சொன்னாங்க. எல்லா பெண்களையும் பெருநாள் திடலுக்கு வர சொன்னாங்க. இன்னும் யாரையும் வர சொன்னாங்க? ஹொய்யல், மாதாவிடாய் காலம் அடைந்த பெண்களையும் பெருநாள் திடலுக்கு வர சொன்னாங்க. இதை வந்து பள்ளிக்குள்ள வரக்கூடாதுக்கு ஆதாரம் காட்டுவாங்க. பள்ளிக்குள்ள வரணுமனத்துக்குரிய ஆதாரம் தான் அது. எப்படின்னு கேளுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுல சொல்றாங்க, உங்களுக்கு தெரியும், வல் யஅ்தஸில்னல் ஹுய்யது அல் முஸல்லா, மாதாவிடாய் பெண்கள் தொழுமிடத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. விளங்கிட்டா? இதை எப்படி புரிந்து கொள்வது? மஸ்ஜிதுக்குரிய புனிதம் அல்ல அது. திடல் இருக்குதானே, மஸ்ஜிதுக்குரிய புனிதம் அல்ல. ஒரு நாள் ரசூலுல்லாஹ் அங்க வரவானான்னு சொன்னா எப்படி பள்ளிக்கு வரவானான்னு சொன்னாங்களோ அதே மாதிரி பெருநாள் திடலுக்கு வரவானான்னு ஆர்டர் பண்ணிக்கணும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த ஆர்டர் ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, பண்ணல. வாங்கன்னு ஆர்டர் பண்றாங்க ரசூலுல்லாஹ். அப்ப பள்ளிக்குரிய இடத்தை ரசூலுல்லாஹ் முஸல்லா கொடுக்கல. அதனால தஹியத்துல் மஸ்ஜித் நம்ம என்ன செய்யறது இல்லங்க, தொழுறது இல்ல. பள்ளிக்குரிய அந்தஸ்து அல்ல கிரவுண்டு. பெருநாள் தொழுகிற கிரவுண்ட் வந்து பள்ளிக்குரிய அந்தஸ்து அல்ல. அந்த நிமிஷத்தோட அந்த தொழுகை அது முடிஞ்சிடும். பள்ளிக்குரிய சட்டமே அதுக்கு இல்லை. ரசூலுல்லாஹ் வாங்கன்னு சொல்றாங்க. எனவே இதை பள்ளிக்கு ஆதாரமா எடுக்க இயலாது. ஆனால் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடல்ல வச்சு ரெண்டு உரை நிகழ்த்தினார்கள். எத்தனை உரை? ரெண்டு உரை. ஒன்று ஆண்களுக்கு, ஒன்று பெண்களுக்கு. ஆனா பெண்கள் வந்து தொழுக முடிஞ்சு இல்லைன்னா மூன்று உரை நிகழ்த்திக்கோ நாங்க சட்டப்படி. ஒன்று ஆண்களுக்கு, ரெண்டாவது பெண்களுக்கு, மூன்றாவது மாதாவிடாய் கேட்டு தூரமாய்ப்பாங்களே முசல்லா விட்டு அந்த பெண்களுக்கு. ஏன்னா ஆண்களுக்கு பெண்களுக்குள்ள அதே தூரம் தான் பெண்களுக்கும் மாதாவிடாய் பெண்களுக்கு என்ன செய்யணும், அந்த தூரம் இருக்கணும். ஆனா அந்த தூரம் என்ன செய்யல, அங்க இருக்கல. அப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு ஒரே உரை தான் நிகழ்த்துறாங்க. மாதாவிடாய் பெண்கள் அதே இடத்துல தான் என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. பெண்களுக்கு ஒரே உரை தான் நிகழ்த்துகிறார்கள், மாதாவிடாய் பெண்கள் அதே இடத்துல என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன புரியுதுன்னு சொன்னால், தொழும் நேரத்தில் தொடுமிடத்தை என்ன செய்யணும், தவிர்த்து கொள்ளணும். பெண்கள் வல் யஅ்தஸில்னல் முஸல்லா என்றால் தொழும் நேரத்தில் முஸல்லா விட்டு தவிர்த்து கொள்ளணும். திருப்பி ரசூலுல்லாஹ் உரை நிகழ்த்த வந்துட்டே எங்க இருந்தாங்க அவங்க? அதே முஸல்லால தான் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் அங்கதான் என்ன செய்தார்கள், உரை நிகழ்த்தினார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, மார்க்க ரீதியாக இதுக்கு நேரடியான எந்த தடையும் என்னது இல்லை என்பதுதான் கூடும் என்கின்ற அறிஞர்கள், நான் சொன்ன ஒரு 50% அறிஞர்கள் இருக்கிறாங்க. அவங்க இந்த மார்க்க தீர்ப்பை எடுத்து சொல்வதற்கான காரணங்கள் ஒன்று இதுதான். அல்லாஹு ஆலம், அந்த அறிஞர்கள் என்ன கருத்தை சொன்னார்களோ அந்த கருத்து தான் சரியான கருத்தாவும் என்ன செய்யுது எங்களுக்கு படுது. ஆனால் இது கருத்து முரண்பாடு உள்ள மசாலா, நான் மறுக்கவில்லை. ஆனால் இந்த செய்தியில நம்ம கூடாது என்று சொல்வதற்கு தெளிவான ஆதாரங்கள் இல்லாத நேரத்தில், கூடும் என்று சொல்றதுக்கு ஆதாரமே தேவையில்லை. ஆனா கூடுமன்றத்துக்கு சார்பா நிறைய ஆதாரங்கள் இருக்கிற நேரத்தில் அவர்களை வந்து பள்ளிக்கு வர வேண்டாம் என்கின்ற அந்த சட்டம் போடுவது மார்க்கத்துக்கு முரணானதாகத்தான் எங்களுடைய ஆய்வு என்ன செய்கிறது, சொல்கிறது. இதுக்கு நம்ம புதுசா சொன்ன கருத்தும் கிடையாது. 50% இஸ்லாமிய அறிஞர்கள் இந்த கருத்துல 50ன்னு சொல்றதுக்கு இல்லை, அதை விட கூட சொல்லலாம். அந்த அளவுக்கான இஸ்லாமிய அறிஞர்கள் என்ன செய்றாங்க, இதை சொல்லியும் இருக்கிறாங்க. அப்ப இந்த அடிப்படையில் நம்ம இருக்கிற நேரத்தில் இந்த செய்தி வந்து நம்ம வந்து ஸ்ட்ரிக்டாக அப்படியே ஒரு ஸ்ட்ரிக்டாக அது வந்து ஒரு பெரும் பாவம் என்ற அமைப்பில் என்ன செய்கிறோம், அதை நம்ம காட்டி கொண்டிருக்கக்கூடிய அமைப்புல குர்ஆன் ஹதீஸ்கள் என்ன செய்தல இல்ல. இல்லைன்னா ஒரு ஆதாரம் குர்ஆன்லேருந்து நேரடியாக அல்லது ஹதீஸ்ல நேரடியாக இந்த அளவுக்கு அனுமதி அளவுக்கு ஒரு பெண் பள்ளியில தங்கினாண்ட அனுமதி விளங்கிட்டா. அது மாத்திரமல்ல, மற்றவர்கள் என்ன செய்தார்கள், அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு ரசூல் அவங்க சொன்ன வார்த்தை, ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வீட்டில் வச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, இது போன்ற செய்திகள்லாம் பார்க்கிற நேரத்தில் தடைகள் என்ன செய்யல, நேரடியாக எதுவும் இல்லாத ஒரு நிலையத்தை நம்ம என்ன செய்கிறோம், இதில் பார்க்கிறோம். அல்லாஹு ஆலம், அவர்கள் வரலாம் என்ற கருத்து தான் ஆணித்தரமாகவே சரியாகப்படக்கூடிய கருத்து. ஏன்னா எந்த செய்தியிலையுமே நேரடியாக மஸ்ஜிதுக்கு வருது தடை என்று சகியான எந்த செய்தியும் என்ன செய்யல, காட்ட முடியாத நிலைமையில நம்ம இருப்பதை பார்க்கிறோம். முசல்லாவை கொண்டு போய் மஸ்ஜிதுடைய சம்பந்தத்துக்கு சம்பந்தப்படுத்த இயலாது. சரி, முசல்லாவை மஸ்ஜித் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னா வாங்கன்னு தான் ரசூல் அவங்க சொன்னாங்க, வரவானான்னு என்ன செய்யல, அந்த இடத்துக்கு சொல்லவும் இல்லை. வந்த இடத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்கு இரு உரை நிகழ்த்தல, ஒரு உரை தான் நிகழ்த்தினார்கள். அப்படின்னா தொழும்போது தவிர்ந்திருந்தார்கள். அதுக்கப்புறம் என்ன செஞ்சிட்டாங்க, அதே லிஸ்ட்ல தான் அவங்க இருந்தான்னு பார்க்கிறோம். அதே நேரத்தில் இஸ்லாமிய அறிஞர்கள்ல ஒரு அரைவாசி சதவீதமானவர்கள் இதுக்கு சார்பான கருத்தை சொல்வதற்கான காரணமும் இதுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்படியாக இருந்தாலும் இது ஒரு மஸ்அலா இஜ்திஹாதியா, மஸ்அலா ஹிலாஃபியா, கருத்து முரண்பாடான ஒரு மஸ்அலா. இதுல வந்து எனது கருத்தை நான் என்ன செஞ்சுக்கிறேன், ஆதாரபூர்வமான விஷயங்களை வைத்து சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இதை வந்து கேளுங்க, மற்றவங்கள்ட்ட கேட்டு படிக்கிற நேரத்தில் இந்த ஆதாரங்களை முன்வைத்து கேளுங்க. ரைட்டா? அவர் ஒன்று சொல்றாரு, இவர் ஒன்று சொல்றாரு, ரெண்டு கருத்து உண்டு, இதெல்லாம் சரி. எப்பயும் நம்ம மார்க்கத்தை குர்ஆன் சொன்னா பின்பற்றக்கூடிய அணுகுமுறை என்ன தெரியுமா? இவர் ஒரு கருத்தை சொல்கிறார், இவர் ஒரு கருத்தை சொல்கிறார், ரெண்டு பேர் ரெண்டு கருத்து சொல்றாங்க, நம்ம ஏதாவது நடுவால போகணும் என்னது அப்படின்னா அவருக்கு ரெண்டு பேருக்கு மார்க், எங்களுக்கு நடுவான்னு கேட்கிறேன். அப்படி இல்லை, கேளுங்க, விளங்கிட்டா மார்க் எல்லாருக்கும் சொந்தமானது. கேட்கிற நேரத்தில் இந்த ஆதாரங்கள் சொல்றாங்க, இதுக்குரிய விளக்கம் என்ன அப்படின்னு. எல்லாத்துக்கும் விளக்கம் ஈக்கன்னு மொத்தமான வார்த்தை சரி வராது. என்ன விளக்கம் சரியா? இப்படி கேளுங்கள். இப்படித்தான் ஒரு மசாலா நம்ம அணுகும். அந்த நேரத்தில் உங்களுக்கு அந்த கருத்தான் சரி என்று பட்டா நீங்க அதை தான் என்ன செய்யணும், செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவருக்கும் சரியானதன் பக்கம் நேர்வழி காட்ட போதுமானவன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.